அடடே, பாகிஸ்தான்லயே இந்தியாவுக்கு சப்போர்ட்டா? உள்நாட்டிலேயே ராணுவத்தை எதிர்த்த மதகுரு கைது. என்ன நடக்குது அங்க? இந்தியா பாகிஸ்தான் எல்லையில பதற்றம் ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு பெரிய புயல் கிளம்பி இருக்கு. மௌல்வி குல்சார்னு ஒரு முக்கிய மதகுரு, போர் வந்தா நாங்க இந்தியாவை ஆதரிப்போம்னு வெளிப்படையா முழங்கி இருக்காரு. ராணுவம் எங்க நாட்டிலேயே கொடூரமா நடக்குதுன்னு சொல்லி, இந்திய ராணுவம் அப்படி இல்லைன்னு ஆதரவாளர்கள் கிட்ட பேசிய இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல தீயா பரவுது. இதன் விளைவா பாகிஸ்தான் உளவுத்துறை இவரை மடக்கி பிடிச்சு உடனே கைது செஞ்சிருக்கு. கைபர் பக்துன்க்வாவை சேர்ந்த இந்த மதகுருவின் பேச்சு பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் மேல மக்கள் மத்தியில எவ்வளவு வெறுப்பு இருக்குன்னு காட்டுது. அடக்குமுறைகளுக்கு எதிரான மக்களின் குரல் இது. இந்த நேரத்துல ஆப்கானிஸ்தான் சும்மா இருக்குமா? இந்த வீடியோவை எடுத்து பாகிஸ்தானுக்கு எதிரான தகவல் போருக்கு ஆயத்தமாகறாங்க. ஒரு மதகுருவே நாட்டோட தேசிய உணர்வுகளுக்கு எதிரா பேசுறது பாகிஸ்தான் ராணுவத்தோட செல்வாக்கை கேள்விக்குறியாக்கி இருக்கு. இனி இந்த விவகாரத்தை பாகிஸ்தான் எப்படி கையாளப் போகுது? உள்நாட்டிலேயே கிளம்பிய இந்த எதிர்ப்பு பாகிஸ்தானோட வெளியுறவு மற்றும் உள்நாட்டு அரசியல் போக்கையே மாத்தி அமைக்கலாம். அடக்குமுறைக்கு எதிரான மக்களின் குரல் ஒலிக்க ஆரம்பிச்சுட்டா எந்த எல்லையும் அதை கட்டுப்படுத்தாது.